கண்ணியமானவர்களே, அதிகமாக கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் அழுது கொண்டிருந்த ஒரு சஹாபிக்கு கடன் தீர்ந்து இன்னும் அவரினுடைய வாழ்வில் அவர் பார்த்திடாத செல்வத்தை அவருக்கு பெற்றுத்தந்த இன்னும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இன்னும் அதிகமான கோடிக்கும் மேல் அதிகமான கடன் இருந்தாலும் உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், இன்னும் ஒரு மூன்று வார்த்தை மனிதனினுடைய மூச்சையை அடைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கடன் என்பது. இந்த கடன் எப்படி ஏற்படுது, இந்த கடனில் எப்படி மக்கள் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளின் மீது ஆசைப்பட்டுறாங்க. அந்த ஆசைப்பட்ட பொருளை வாங்குவதற்கு பணம் இருக்காது. அந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, கடனை வாங்கி நம்ம இந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி வாங்குவாங்க. இது இப்படி தான் கடனில் லாக் ஆகிக்கிடுவாங்க, அப்படியே அடைக்க முடியாமல். இப்படி நிறைய நபர்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் எந்த அளவிற்குன்னா, நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து சொல்கிறாங்க ஓப்பனாக, தற்கொலை செய்து கொள்ளலாம்ன்ற அளவுக்கு எனக்கு இருக்குது கடன், அந்த அளவிற்கு கடனை வாங்கி வச்சுட்டேன், அந்த கடனை அடைப்பதற்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது, நான் வாழ்நாள் முடியும் வரை கடன் அடைச்சே மௌத்தாகுவேன் போல அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுடைய கட கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கடனால் இன்னும் வறுமையினால் சிரமப்படக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான அமல். கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு அமலை செய்தாங்க அப்படின்னா அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் அவர்களினுடைய கடனை அவர்களுக்கு தெரியாமலேயே அடைத்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமல் தான். எப்படின்னா, இந்த கடன் வாங்கி இப்போ கஷ்டப்படுறாங்களே, இது போன்று ஒரு சஹாபி, இந்த ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அபு சயீத் ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு சஹாபி அழுதுகிட்டு வர்றாங்க. எப்படி அழுதுகிட்டு வர்றாங்கன்னா, ஒரு சின்ன பிள்ளை எப்படி அப்படியே ரொம்ப அழுதுகிட்டு வருமோ அது போன்று கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு வர்றாங்க. இதை பார்த்த நபி அவர்களுக்கு மனது கேட்கல. உடனே அந்த மனிதரை கூப்பிட்டு, ஏன் அழுகிறீங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன்பா அப்படி அழுகிற, உயிர் போகக்கூடிய காரியமா, ஏன் அழுகிற, அழுகை நீ பாட்டு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஒரு சஹாபியும் சொல்கிறாங்க, யார சொல்லலா, நான் எதுவும் சொல்லலை, சும்மா தான் அழுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா எப்படி அழுகுவ, விஷயத்தை சொல்லியா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யார சொல்லலா, நான் சில தினங்களுக்கு முன்பு ஒரு யஹூதிகிட்ட, ஒரு யூதன்ட்ட கடன் வாங்கியிருந்தேன்.
சில தீனார்கள் கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை அடைக்கக்கூடிய நாள் வந்துருச்சு, அந்த கடனை அடைப்பதற்கான பணம் என்கிட்ட இல்லை யார சொல்லலாம், என்ன செய்யறதுன்னு தெரியலை. அதான் யார சொல்லலாம், அந்த யகூதியும் என்னை மிரட்டுறாரு, நிறைய மக்களுக்கு மத்தியில் என்னை அசிங்கப்படுத்துறாரு, நிறைய பேர்கிட்ட என்னைய சொல்லி சொல்லி கேவலப்படுத்துறாரு, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ இவ்வளவு கடன் வாங்கியிருக்க, இதை விட அல்லாஹ் உனக்கு அதிகமான பணத்தை பெற்றுத்தரக்கூடிய, உன்னுடைய கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு வாசகத்தை உனக்கு கற்றுத்தரவா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு சஹாபியும் யார சொல்லலாம் கற்றுத்தாங்க அப்படின்னு கற்றுக்கொண்டு போகிறாங்க. போய் அந்த சஹாபி ஓதிய மறுநாளே அல்லாஹ் தாலா அவரினுடைய கடனை அடைச்சு மீதம் பிற மக்களுக்கு அவர் சதக்கா கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை கொடுத்துட்டான். அப்படிப்பட்ட ஒரு அமல் தான் இன்றைக்கு நிறைய பேர் நிறைய நபர்களிடம் பயந்து கொண்டு ஒளிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. இன்னும் நிறைய நபர்கள் கடனால் நம்ம ஏன் வாழணும், நம்ம தற்கொலை செய்து கொள்ளலாம், நம்ம இறந்து விடலாமே அப்படின்ற லெவலுக்கு நினைக்கிறாங்க. அதெல்லாம் விட இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஒரு அமலை மட்டும் இந்த கடனில் இருக்கக்கூடியவங்க செய்தார்கள் அப்படின்னா அல்லாஹு தாலா அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களுடைய கடனை அடைத்து பிற மக்களுக்கும் சதக்கா கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அமல் என்ன, அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா எந்த நேரம் வேணாம் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்து நேர தொழுகைக்கு பின்பு எந்த நேரம் வேணாம். ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பும் ஓதலாம், மகரிப் தொழுகைக்கு பின்பும் ஓதலாம், இஷா தொழுகைக்கு பின்பும் ஓதலாம். அப்படி ஓதக்கூடிய சமயம் எப்போது இருக்க வேண்டும்னா தொழுகைக்கு பின்பு ஓதணும். அதுவும் எந்த நிலையிலனா தொழுது முடித்த பிறகு ஓதணும். தொழுது முடித்த பிறகு நல்ல ஒரு ஒரு இடத்துல மௌனமாக அமர்ந்து நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு இரண்டு திக்ருகளையும் நூறு நூறு முறை இரநூறு விழுத்தம் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்லாஹு தாலா மூன்றே நாட்களில் உங்களுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி கடன் இருந்தாலும் அல்லாஹு தாலா அதை அடைச்சிருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த இரண்டு திக்ர்களும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஒரு ஹதீஸ் நபி அவர்கள் கூறியதாக சஹீஹுல் புகாரில் இருக்குது. இப்னு மாஜா என்ற பெரிய பெரிய அரபி கித்தாபுகளில், அஹ்மத் இது போன்ற புகாரி இது போன்ற பல கித்தாபுகளில் இந்த ஒரு ஹதீஸ் ஆதாரபூர்வமாக இருக்குது. இந்த ஒரு அமலை நீங்களே செஞ்சு பாருங்கள். அடுத்து நீங்கள் இந்த ஒரு அமலை உங்களுடைய மௌத் வரையும் விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு உடனடியாக பலனளிக்கக்கூடிய ஒரு அமல். அது என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். முதலாவதாக அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபலலிக அம்மன் சிவாக் என்ற இந்த ஒரு திக்ரை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள்.
இரண்டாவதாக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுசன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்ல் வ அஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால் என்ற இந்த இரண்டு திக்ர்களையுமே நூறு நூறு முறை மொத்தம் இருநூறு விடுத்தம் ஓதிக்கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய அரபியன் இன்னும் இதனுடைய பொருளை இதனுடைய தமிழை நான் அப்படியே பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது கடனில் சிரமப்படக்கூடியவங்க சில நபர்கள் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, கடன் இருந்தால் தாங்க, பணம் இருந்தால் தாங்க கடனுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மக்களுக்கு இந்த ஒரு அமலை கற்றுக் கொடுங்க. அப்படிப்பட்ட கடனில் சிரமப்படக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய அனைத்து கடன்களையும் அல்லாஹ் அடைத்து அவர்களுக்கு அதிகமான செல்வத்தையும் அதிகமான பணத்தையும் இன்னும் அவர்களுடைய ரிஸ்கில் விசாலத்தன்மையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.